ஐயா வணக்கம். ஐயா ஐயா டிவி நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து சீமான் அவர்கள் வீட்டு வாசல்ல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. சீமான் அவர்களை கைது செய்யணும், சீமான் அவர்களை மன்னிப்பு கேட்கணும், சீமான் அவர்களை செருப்பால் அடிக்கிற அளவுக்கு, புகைப்படங்களை செருப்பால் அடிக்கிற அளவுக்கு போயிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? சீமான் அவர்கள் தொடர்ந்து பெரியார் இழிவுபடுத்துற விதமா பொய்கள் பேசுறாரு அப்படின்னு சொல்லப்படுது, அதை எப்படி பாக்குறீங்க?
பெரியாரை குறித்து அண்ணன் வந்து எந்த இடத்துலையும் வந்து இழிவுபடுத்த வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் கிடையாது. பெரியாரை குறித்தான அவதூறு சொல்ல வேண்டிய அவசியமும் எங்களுக்கு கிடையாது. பெரியார் என்னெல்லாம் பேசினாரோ அதை மட்டும்தான் மக்கள் மத்தியில் வெளிக்காட்டும். அப்படி இருக்கும்போது இந்த பெரியார் பக்தர்கள் இருக்காங்க இல்லையா, ராமருக்கு பக்தர் இருக்கிற மாதிரி, பாஜகவில் இருக்கக்கூடிய சில சங்கிகள் இருக்கிற மாதிரி பெரியாரையே வந்து இவங்க வந்து மிகப்பெரிய புனிதத்தன்மை உடையவராகவும் அவர் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ் மக்களுக்கான தலைவராகவும் சித்தரிக்கக்கூடிய வேலையை அவங்க செய்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, பெரியாரும் இந்த மண்ணுக்காக உழைத்தார் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் பெரியார் மட்டுமே எல்லாத்தையும் செஞ்சார்னு ஒரு நாளும் நாங்கள் ஏற்க மாட்டோம். அதனால் இந்த கருத்துக்கள் வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணிகளில் வந்து அண்ணன் ஈடுபட்டிருக்காங்க. அதை பொறுத்து கொள்ள முடியாமல், கருத்தை கருத்தால் கையாலாக முடியாத இந்த கருங்காலிகள் கூட்டம் செருப்பு வீசுகிறாங்க. பெரியார் மேலேயும் செருப்பு வீசினாங்க ஒரு காலத்தில். ஆதிக்க ஜாதியினர், பார்ப்பனர்கள் போன்றவர்கள் செருப்பு வீசினாங்க. இப்போ அவர் பொறுத்திருந்து இன்னொரு செருப்பையும் போட்டால் நமக்கு பயன்படும்னார். அதனால் வீசுகிற செருப்புகள் ரெண்டாக இருந்தால் எங்கள் கட்சி தோழர்களுக்கு பயன்படும்.
இல்லை, இப்போ என்ன கேட்குறாங்க ராதாகிருஷ்ணன் பண்றவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து ப்ரூஃப் கொடுங்க, ஆதாரம் கொடுங்க. சீம் இப்போ வந்து பெரியார் அவர்கள் வந்து உனக்கு தேவை இச்சை எச்சைக்கு தேவைன்னா மகள் தாயை கூட நீ பண்ணலாம் அப்படின்ற ஒரு தப்பு ஒரு வார்த்தையை விடுறாரு. அதுக்கான ப்ரூஃப் கேட்குறாங்க, ப்ரூஃப் இல்லை. இல்லை
இல்லை, ப்ரூஃப் இல்லைன்னா நீங்கள் வந்து எல்லா நூல்களும் வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. ஏன் பெரியாருடைய நா நூல்களை வந்து அரசுடைமையாக்கப்படலை? அப்போ வீரமணி நடத்துறது வந்து கம்பெனியா கட்சியா ஒரு இயக்கமா? பெரியார் நூல்கள் எல்லார்ட்டையும் போய் சேரணும் இல்லையா, அவருடைய எழுத்துக்கள் போய் சேரணும் இல்லையா? அதை நீ பதுக்கி வச்சுக்கிட்டு அதை வெளியிடாத போது எப்படி உனக்கு நான் ஆதாரத்தை கொடுக்க முடியும்?
இப்போ சீமான் மட்டும் எங்கே படிச்சாருன்ற கேள்வி வருது இல்லையா?
இப்போ படிக்கிறதுக்கான வாய்ப்பு ஆயிரம் இருக்கு, ஆணைமுத்து ஐயாவினுடைய இருக்கு. நாங்கள் ஆதாரத்தை வெளியிடுறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
இல்லை, அண்ணன் கிட்ட கேட்கும் போது அண்ணன் அவர்கள் இல்லை அப்படியே மழுப்பிட்டு போயிடுற மாதிரி இருக்கு. ஏன்னா அவர் பதில் சொல்ல அதுக்கான ஆதாரத்தை அவர் வெளியிட்டு இருந்தா இந்த பிரச்சனைக்கு ஒரே முற்று முடிவாக அது இருந்திருக்கும். அவர் ஆதாரத்தை வெளியிடாத போய் தான் இவ்வளோ பிரச்சனைகள் வருது.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நாங்கள் ஒரு குற்றம் சுமத்துறோம். இந்த மாதிரியான வார்த்தையை ஒரு பயன் எவ்வளோ பேசியிருக்காரு. ஆண்களும் பெண்களும் ஒரே மாதிரி உடை அணியணும்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து க கருக்கலைப்பு கருச்சிதைவை எடுத்துருங்க, கருவை எடுத்துருங்க, நீங்கள் பெண்கள் வந்து பிள்ளை பெக்கிறதுக்காக நீங்கள் இல்லைன்னு பேசியிருக்காரு. நிறைய இந்த மாதிரியான கருத்துக்கள் பேசியிருக்கிறாரு.
அப்படி இருக்கும்போது இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கு. இது இதுவும் வந்து அவர் சொல்லியிருக்காரு, நாங்கள் குற்றம் இப்படி சொல்லலைன்னு சொல்லுங்க.
இல்ல சொல்லலைன்னு சொல்றாங்க.
ஆ
திராவிட கழகத்துல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை நாங்க சொல்லலைன்னு சொல்றாங்க.
ம்
ஆனா சொல்லலைன்னு சொன்னா கூட seeman அவர்கள் ஆதாரம் சொல்லணும். இப்ப ஆதாரமற்ற ஒரு பொய் குற்றச்சாட்டை தமிழ்நாட்டோட முக்கிய தலைவர் அவர், நீங்க இல்லைன்னு மறுக்க முடியாத ஒரு முக்கிய தலைவர் அவர் அப்படின்னும் போது அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து ப்ரூஃப் இல்லாம இருந்ததுதான் தப்பா இருக்கும் இல்லையா?
இல்லை, நாங்கள் மீண்டும் மீண்டும் அதுதான் நான் சொல்ல வரேன். நீங்கள் வந்து நாட்டுடைமை ஆக்குங்க, அதை ஏன் செய்ய மாட்டீங்க?
இல்ல அதுக்கான நான் கேட்கறதுக்கான பதில் அது இல்லையே. அதனால
இல்லை, அப்படி இருந்தால் தான் நாங்கள் ஆதாரத்தை கொடுக்கணும். நீ ஆதாரத்தை ஒழிச்சு வச்சுக்கிட்டு என்னை வந்து குடுக்குடுன்னா இல்லை, அவர் எங்கே படிச்சிருக்காரு நான் அண்ணன் தான் கேட்கணும்.
இல்ல அண்ணன் மட்டும் எங்க படிச்சாருன்னு கேட்கறேன் நான்.
அது அது ஆனால் அந்த மாதிரியான கருத்துக்கள் அவர் சொல்லியிருப்பார், நம்ம மறுக்கிறதுக்கான வாய்ப்பு.
சொல்லி இருப்பாரு அப்படின்றதுக்கான.
ஆமாம்.
இப்போ ஒரு seeman அவர்கள் வந்து ஒரு சாதாரண மனிதர் கிடையாது.
ம்
போற போக்குல சொல்றது. அவர் வந்து ஒரு மிக ஒரு பெரிய அரசியல் கட்சியோட பெரிய அரசியல் தலைவர், அவர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தமிழ்நாட்டில்.
ம்
அப்படின்னும் போது அவர் சொல்றது இருக்கு இல்லையா, அவர் கரெக்டா பேசணும் இல்லையா? அவர் பேசுறது அவருக்கு கீழே முப்பத்தாறு லட்சம் பேர் அவர் ஃபாலோ பண்றாங்க. கிட்டத்தட்ட எவ்வளவு தம்பிகள் ஒரு இளைஞர்களை பட்டாளத்தையும் வச்சிருக்காரு. அப்படின்னும் போது அவர் சரியான ஒரு ஆதாரம் இல்லாத ஒரு விஷயத்த சொல்லும்போது அதை எடுத்துட்டு போயிட்டு
இல்லை, ஒருவேளை வந்து அண்ணன் வந்து அதை தவறாக சொல்லியிருந்தால் அதுக்கான வருத்தம் தெரிவிக்க போகிறாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க வந்து இந்த இதுக்கு இது இதுக்கு நீங்கள் நாங்கள் கேட்குற நூல்கள் நீங்கள் கொடுங்க, எதையுமே கொடுக்க மாட்டோம், நீங்கள் ஒழிச்சு வச்சுப்பீங்க எல்லாத்தையும் சொன்னால் நாங்கள் எங்கே அந்த ஆதாரத்தை? கருணாநிதி கூட பெரியாரை வந்து அவ்வளோ கொச்சைப்படுத்தி பேசியிருக்காரு, அவ்வளோ மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு. ஆனால் அதன் பிறகு என்ன பண்ணுறாருன்னா, பெரியார் தான் அவங்க எங்களுக்கான குலதெய்வன்ற மாதிரி கொண்டு வந்து வைக்கிறாங்க. பெரியாரையாவது முழுசாக பின்பற்றீங்கன்னா அதுவும் கிடையாது. உங்கள் குடும்பத்தில் மொத்த பேரும் கோயிலுக்கு போகிறாங்க, கேட்டால் அது அவங்க உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம்ன்றார். எல்லார் கழுத்துலேருந்து தாலி அறுத்த வீரமணி, தாலி கட்ட வேணாம்னு சொன்ன வீரமணி தான் மனைவி மட்டும் தாலி கட்டிக்கிட்டு இருக்காப்புல. தன்னுடைய பையனுக்கு வந்து கராத்தே தியாகராஜன் மூலமாக பிள்ளையார் கோயிலில் வச்சு திருமணத்தை பண்ணி வைக்கிறாரு. அப்போ உங்ககிட்டயே இவ்வளோ முரண்பாடு. ஆனால் அந்த அந்த வீரமணியுடைய பையன் வந்து தான் இன்னைக்கு வந்து திராவிடர் கழகத்தில் அவ்வளோ பெரிய முக்கிய பொறுப்பில் இருக்காரு. அப்போ இந்த வாரிசு அரசியல் இந்த மாதிரியான ஒரு மேம்போக்குத்தனமான ஒரு வேலையை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறாரே தவிர நாங்கள் முகத்திரையை கிழிக்கணும்னு தான் நினைக்கிறோம். நாங்கள் உங்ககிட்ட வம்புக்கே வரல, செய்த விஷயத்த சொல்கிறோம். திருக்குறளை வந்து மலம்னு சொல்கிறார். அப்போ எவ்வளோ வேதனை வலி எங்களுக்கு இருக்கும். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு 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 தமிழை ஒரு ஒரு அவ்வளோ பெரிய உலக பொதுமுறையை கொடுத்தவர், அவரை வந்து ஒன்றுமே கிடையாது, அது ஒரு மலம்னு சொல்லிட்டு போகிற போக்கில் தட்டி விட்டு போனால் என்ன அர்த்தம்? திருக்குறளை வந்து ஒரு மலம்னு சொன்னால் அது எவ்வளோ புண்படும். உலக பொதுமுறையாக இருக்குது, அங்கே வந்து ஜாதி கிடையாது, அங்கே மதம் கிடையாது, மொழியை கூட வந்து ஐயன் வள்ளுவன் வந்து கொடுக்கல. அதை பார்த்துட்டு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வைக்கிறான். அதை போய் போகிற போக்கில் அது வந்து மலம்னு சொன்னால்
அது தவறுனா அது தவறு, அது ஏத்துக்கிறோம். எல்லா தமிழர்களுக்குமே அது தவறுனா அந்த இடத்துல தவறு.
ம் இப்போ உங்களுக்கு வலிக்குது இல்லை, உங்க டீக்காக்காரனுக்கு வலிக்குது இல்லை?
பெரியார் தவறு பண்ண, ஆமா பெரியார் பெரி பெரியாருன்னு இல்லை, இது யார் சொல்லியிருந்தாலும் தவறு தான்.
ம் ம்
அப்படி சொல்லும் போது அது தவறுன்னு ஏத்துக்கிறாங்க, மக்கள் மனசுல அது ஏத்துக்கப்படுது.
ம்
ஆனா சொல்லாத வார்த்தையை சொல்லும் போது அது அது முரண்பாடா இருக்கு இல்லையா?
இல்லை, நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு வலிக்கட்டும், நீங்கள் கதறுங்க, அதுக்காக தான் சொல்கிறோம்.
இல்ல, அது பெண்களையும் ஒரு மகன்களையும் ஒரு மகள்களையும் கொச்சைப்படுத்துற விதமா இருக்கு இல்லையா? அது வந்து தனி மனி
இல்லை அவர் தான் சொல்கிற இல்லை, அது அது வந்து காம இச்சைக்காக நீங்கள் அதை பற்றியும் கவலைப்பட வேணான்ற வார்த்தையை வந்து அவர் பயன்படுத்தியிருக்கிறாரு. அதற்கான ஆதாரத்தை விரைவில் நாங்கள் தருவோம்.
கண்டிப்பா தருவீங்க.
தந்ததுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்க? பெரியார் சிலையெல்லாம் இடிச்சிடுவாங்களா?
பெரியார் சொன்னா தவறுன்னு ஏத்துப்பாங்க.
தவறு நான் என்ன கேட்குறேன், நான் தெரியாமல் வந்து உங்களை குத்திட்டேன், தவறு நான் விட்டுருவானா? நீதிமன்றத்தில் சும்மா உட்காந்துருந்தாங்க, வந்தாருங்க, கத்தி எடுத்தாங்க, குத்திட்டாங்க, தெரியாமல் பட்டுருச்சுன்னு சொன்னால் விட்டுருவானா? நாங்கள் மீள் வாசிப்பு பண்ணுறோம், எல்லாரை குறித்தும் பார்க்குறோம், எல்லாருடைய வரலாற்றினுடைய திரிவுகளையும் அல்ல வரலாற்றினுடைய செய்திகளையும் மீண்டும் மீண்டும் நாங்கள் வந்து வாசிக்கிறோம். ஒரு காலத்தில் நீ பெரியார் ஆதரிச்சியை இப்பயும் ஆதரிக்கலைன்னா, ஒரு காலத்தில் வந்து காங்கிரஸ் இப்போ காங்கிரஸோடு பெரும் முரணோடு இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் வீழ்த்த வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் அது பிறகு காங்கிரஸோடு போச்சு. காங்கிரஸோடு போன கொஞ்ச காலத்தில் அதுக்கு பிறகு வந்து என்ன பண்ணுறாங்க, பாஜகவோடு போகிறாங்க. பாஜகவோடு போகும்போது மீண்டும் வந்து என்ன சொல்கிறாங்க, பாஜக வந்து முதல்ல வந்து பாஜக பண்டாரங்களுடைய கூடாரம், அவங்க வந்து ஆக்டோபஸ் அப்படின்னு தொண்ணூற்றி எட்டில் பேசின கருணாநிதி தொண்ணூற்றி ஒம்போதில் பாஜக ஆதரிக்கிறார். தொண்ணூற்றி ஒன்பதில் ஆரம்பிச்சுட்டு மு முரசொலி மாறன் சேர்த்து பணமாகி அந்த ஆளை கொண்டு போய் புதைக்கிற வரைக்கும் அங்கேயே இருந்துட்டு அதன் பிறகு என்ன பண்ணுறாங்க, உடனடியாக சோனியா காந்திகிட்ட போகிறாங்க. அங்கே போய் சேர்ந்துட்டு ஊழல் பண்ணிட்டு கூடா நட்பு கேடாய முடியும்னு சொன்னார் கருணாநிதி. இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிறாங்க. திரும்ப என்ன பண்ணுறாங்க, இப்போவும் பிஜேபியோட கள்ள உறவோடு வச்சுருக்காங்க. அப்போ நீ ஏன் அப்படி நாங்கள் வந்து ஒரு மனிதனுடைய கடைசி நிமிடங்கள் என்னவோ கடைசி நேரம் என்னமோ அதை தான் நம்ம ஏற்றுக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது ஜெயலலிதா தமிழீழத்துக்கு ஒரு காலத்தில் வந்து பிரபாகரனை கைது பண்ணி தூக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொன்ன ஜெயலலிதா தான் பிற்காலத்தில் தன்னுடைய போக்கை மாற்றிக்கிட்டு தமிழீழம் மட்டும்தான் தீர்வுன்னு சொன்னாங்க. இலங்கை மீது பொருளாதார தடை விதிக்கணும்னு சொன்னாங்க. சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அந்த அம்மா தன்னுடைய போக்கை இறுதி காலத்தில் மாற்றிக்கிட்டாங்க. ஆனால் கருணாநிதி என்ன பண்ணார், விடுதலை புலிகளுடைய படமோ தலைவர் பிரபாகரனுடைய படமோ விடுதலை சிறுத்தைகள் வைக்கும் போது கூட வெட்டி வெட்டினார். ஒரு மனிதனுடைய தன்னுடைய கடைசி காலத்தில் என்னன்றதை நம்ம பார்க்கணும், அதுதான் முக்கியமானது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து ஒவ்வொன்றையும் திரும்ப திரும்ப நான் ஒரு கால எனக்கெல்லாம் கூட வந்து ஒரு காலத்தில் பெரியார் அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். ஆனால் தொடர்ந்து இதை படிக்கும் போது இப்படியா நம்ம சமூகத்தை வந்து இந்த மனிதன் வந்து பேசியிருக்காருன்னு நினைக்கும் போது தான் வருத்தமாக இருக்கு. நான் கேட்குறேன், இதே வார்த்தையை கர்நாடகாவில் போயிட்டு கன்னடங்கிட்ட அவருடைய தாய்மொழியான தெலுங்கோ கன்னடமோ அது என்னன்னு தெரில, அந்த இடத்துல இந்த மாதிரியான வார்த்தைகளை தெலுங்கர்கள்லாம் வந்து திருடர்கள், அயோக்கியர்கள், கன்னடக்காரெல்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை ஒரு ஆள் பேசிட்டு உயிரோடு வந்துட முடியுமா?
இல்ல இல்ல அது நான் அவர் பேச சரின்றது எந்த இடத்துல? இப்ப அவர் பேசியிருந்தாருன்னா, அவர் எச்ஐ விஷயத்துல அந்த விஷயத்துல பேசியிருந்தாருன்னா அதுவும் தவறு தான்.
ம்
ஆனா பேசியிருக்காரா, சொல்லியிருப்பாருன்ற வார்த்தையை நீங்க சொன்னீங்க. ஸோ பேசியிருப்பாரா அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா? ஆதாரம் மட்டும் சொல்லக்கூடாது அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இப்ப ஒருவேளை அது வந்து தவறான வார்த்தை அப்படின்னா பெரியார் பேசுனதுக்கு திகாவினர் வெக்கப்படணும், ஒண்ணு ரொம்ப கரெக்டான விஷயமா இருக்கும்.
ம் ம்
அதுவே அது இப்படி பேசப்படலைன்னா seeman மன்னிப்பு கேட்பாரா?
அவர் உண்மையிலேயே அப்படி அவர் பேசப்படலைன்னா அண்ணா அதை அதை பற்றி எதுவுமே அவர் கவலைப்பட மாட்டார்.
மன்னிப்பு கேட்பாரு.
அதை பற்றி எந்த விதமான எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் நாம் நம்ம நாம் என்ன சொல்கிறோம்னா, இது இதுக்கான நாங்கள் நாங்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம் உங்கள் மேலே, அது இல்லைன்னு நீங்கள் சொல்லுங்கள், அல்லது நாங்கள் கேட்குற புத்தகத்தை கொடுங்க. இது எதையுமே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ஒழிச்சு வச்சுக்கிட்டா
இல்ல சொல்ல, இப்போ நான் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன்னா நான் தானே ப்ரூவ் பண்ணணும் அதை. நான் இப்போ வந்து நீ நீங்க வந்து எனக்கு கத்தியால குத்திட்டீங்க அப்படின்னு நான் சொல்றேன். நான் வந்து போற போக்கில் ஒருத்தர் கை காமிச்சு சொல்லிட முடியாது. நான் என்கிட்ட ப்ரூஃப் இருக்கணும், இல்லைன்னா அவர் என்னை குத்துனது எனக்கு தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா அவர் குத்துனது எங்கேயோ படிச்சிருக்கணும், ஏதாவது பார்த்துருக்கணும். அப்படி இல்லாமல் நான் ஒருத்தர் வந்து கை நீட்டி சொல்லிட முடியாது இல்லையா?
இல்லை, அதுக்கான ஆதாரத்தை விரைவில் நாங்கள் வழங்குவோம் வழங்குவோம்.
வழங்குங்க.
அதில் எந்த விதமான சிக்கலும் இல்லை. நன்றி.